ஹரி ஓம். ஸ்ரீ மகா பெரியவா போற்றி போற்றி. ஸ்ரீ செளந்தர்ய லஹரி slokam இருபத்தி ஒன்று, ராகம் சாமா. தடில்லேகாதன்வீம் தபன சசிவைஸ்வானரமயீம் நிஷண்ணாம் ஷண்ணாமப்யுபரி கமலானாம் தவகலாம் மகாபத்மாடௌயாம் மృదితமலமாயேன மனசா மகாந்த பஷ்யந்தோ தததி பரமானந்தலஹரி. ஒன்று, ராகம் சாமா. தடில்லேகாதன்வீம் தபன சசிவைஸ்வானரமயீம் நிஷண்ணாம் ஷண்ணாமப்யுபரி கமலானாம் தவகலாம் மகாபத்மாடௌயாம் மృదితமலமாயேன மனசா மகாந்த பஷ்யந்தோ தததி பரமானந்தலஹரி.
slokam இருபத்தி ரெண்டு, ராகம் சாவேரி. பவானி த்வம் தாசே மயி விதர திருஷ்டிம் சகருணா இதி ஸ்தோதும் வாஞ்ச கதயதி பவானி த்வமிதி யக ததைவ த்வம் தஸ்மை திசசி நிஜ சாயுஜ்ய பதவி முகுந்த பிரக்மேந்திர ஸ்புடமகுட நீராஜிதபதா. slokam இருபத்தி ரெண்டு, ராகம் சாவேரி. பவானி த்வம் தாசே மயி விதர திருஷ்டிம் சகருணா இதி ஸ்தோதும் வாஞ்ச கதயதி பவானி த்வமிதி யக ததைவ த்வம் தஸ்மை திசசி நிஜ சாயுஜ்ய பதவி முகுந்த பிரக்மேந்திர ஸ்புடமகுட நீராஜிதபதா. slokam இருபத்தி மூன்று, ராகம் அட்டானா. த்வயா ஹ்ருத்வா வாமம் अपरिदृप्तेन मनसा शरीरार्थं सम्पो अपरमभिसङ्के हृतमभूत् यदेतत्त्वद्रूपं सकलमरुणापं त्रिनयनं कुशाप्यामानं रं कुटिलशशिचूटालमकुटम्।
slokam இருபத்தி மூன்று, ராகம் அட்டானா.
द्वया हृत्वा वामं वपुः अपरिदृप्तेन मनसा शरीरार्थं सम्पो अपरमभिसङ्के हृतमभूत् यदेतत्त्वद्रूपं सकलमरुणापं त्रिनयनं कुशाप्यामानं रं कुटिलशशिचूटालमकुटम्।
slokam இருபத்தி நான்கு, ராகம் சுருட்டி. ஜகசூதே தாதா ஹரிரவதி ருத்ர க்ஷபயதே திரஸ்குர்வன்னேதத் ஸ்வமபி வபுரீசஸ்திரயதி சதா பூர்வ சர்வம் ததிதமனுக்ருஹ்ணாதி சசிவக தவாக்ஞாமாலம்பிய க்ஷணச்சலிதயோ ப்ரூலதிகயோ ஹோ. slokam இருபத்தி நான்கு, ராகம் சுருட்டி. ஜகசூதே தாதா ஹரிரவதி ருத்ர க்ஷபயதே திரஸ்குர்வன்னேதத் ஸ்வமபி வபுரீசஸ்திரயதி சதா பூர்வ சர்வம் ததிதமனுக்ருஹ்ணாதி சசிவக தவாக்ஞாமாலம்பிய க்ஷணச்சலிதயோ ப்ரூலதிகயோ ஹோ.
slokam இருபத்தி ஐந்து, ராகம் குந்தாலவராளி. த்ரயாணாம் தேவானாம் த்ரிகுணஜனிதானாம் தவ சிவே பவேத் பூஜா பூஜா தவ சரணயோர்யா விரச்சிதா ததா ஹி த்வத் பாதோத்வகன மணிபீடஸ்ய நிகடே स्थिताह्येते शश्वन् मुकुलितकरोतं स मकुटा।
slokam இருபத்தி ஐந்து, ராகம் குந்தாலவராளி.
त्रयाणां देवानां त्रिगुणजनितानां तव शिवे भवेत् पूजा पूजा तव चरणयोर्या विरचिता तदा हि त्वत्पादोद्वहन मणिपीठस्य निकटे स्थिता ह्येते शश्वन् मुकुलितकरोतं स मकुटा।